இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். இது ஆறாம் வகுப்பில் இரண்டாவது டேர்மில் வரலாற்றில் இருக்கக்கூடிய முதல் பாடம். இதில் முக்கியமான ஏரியான்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து யூனிட் 8 வந்து கவர் ஆகக்கூடிய ஏரியாவாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து கற்றல் நோக்கங்கள் பார்த்துடலாம். ஆரியர்களின் பூர்வீகம், அவர்கள் இந்தியாவுக்கு குடியேறுதல். ஸோ ஆரியர்களோட வருகையை பற்றி பேசுது. அதுக்கப்புறம் வேத காலத்தை பற்றி பேசுது. தொடக்க மற்றும் பின்வேத காலத்தை பற்றி பேசுது. அடுத்து அவங்களோட வாழ்ந்த பகுதிகளை பற்றி பேசுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ரெண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை பற்றி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் பெருங்கற்கால மற்றும் இரும்பு கால பண்பாட்டை வந்து புரிஞ்சுக்கிறோம். சரி, ஆரம்பிச்சிடலாம். ஸோ வேத காலம், இந்த வேத காலம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா நமக்கு வந்து காலம் வந்து 1500லேருந்து 600 வரைக்கும், அதாவது கிமு அல்லது பொது ஆண்டுக்கு முன்பு 1500லேருந்து 600 காலகட்டம். இது ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வேதம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஆரியர்களோட வருகையோட தொடர்புடையது. ஸோ வேதம் அப்படின்றது வந்து ஆரியர்களோட வருகையோட தொடர்புடையதுனால நம்ம இதை வேத காலம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து நகரமயமாதல். ஸோ அது வந்து நகரங்களால் உருவானது சிந்துவெளி நாகரிகம். அதற்கு அடுத்து வந்த வேத காலம் அப்படின்றது வந்து கிராம நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இவங்க காலகட்டத்தில் கிராம நாகரிகமாக தான் இருந்தது. இந்தியாவின் முதல் நகரங்களால் ஆன பகுதி வந்து பார்க்குறப்போ சிந்து சமவெளி நாகரிகம். அதுக்கடுத்த நாகரிகம் வந்து கிராம நாகரிகம், அதாவது வேத காலம் அப்படிங்கிறது. இதற்கு அப்புறம் தான் மறுபடியும் என்னென்னா மறுபடியும் நகர நாகரிகம்ன்றது வந்து உருவாகும். நெக்ஸ்ட்டு ஸோ ஆரியர்கள் அப்படின்றவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்தோ ஆரிய மொழி பேசக்கூடிய, இடம் விட்டு இடம் பெயர்ந்து செல்லக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள், மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க எப்படி வந்தாங்கன்னா மத்திய ஆசியாவிலிருந்து இந்து குஷ் மலைகளில் இருக்கக்கூடிய கைபர் கணவாய் வழியாக வந்து வந்தாங்க. ஸோ இவங்களோட முதன்மை தொழில் என்னென்னா கால்நடைகள் மேய்க்கிறது. அடுத்து வந்து பார்த்தோம்னா அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை, ஸ்லாஷ் அண்ட் பர்ன் முறை. அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்த திருத்தி அந்த இடத்துல வந்து வேளாண்மை பண்ணுவாங்க. அந்த இடத்துல வளம் குறைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த இடத்த திருத்தி அந்த இடத்துல வேளாண்மை பண்ணுவாங்க. இதுதான் வந்து அழித்து எரித்து பயிர் செய்யும் முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா வந்து தொடக்க வேத காலத்தில் ஆரியர்கள் மத்திய ஆசிய பகுதியிலேருந்து இங்கே வந்து இந்த இடங்களை குடியேறி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பின்வேத கால வாக்கில் என்ன ஆச்சுன்னா கங்கை சமவெளி பகுதியில் வந்து அவங்க வந்து குடியேறி இருந்தாங்க. இதுதான் இந்த படத்தில் வந்து காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்லாஷ் அண்ட் பர்ன் முறையை பற்றி இங்கே நம்ம சொன்னது தான், ஆல்ரெடி சொன்ன டேட்டாவை தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்களுடைய காலம், பரப்பு, சான்றுகள். ஸோ இந்த புவியியல் பரப்பு வந்து பார்த்தோன்னா இவங்களோட காலம் வந்து பார்த்தோன்னா புவியியல் பரப்பு வட இந்திய பகுதிகளில் தான் இருக்குது. நம்ம அந்த படத்திலே பார்த்துட்டோம். அடுத்து காலப்பகுதி வந்து இரும்பு காலம். கால அளவுன்றது கிமு 1500லேருந்து 600 வரைக்கும். சான்று வேதகால இலக்கியங்கள். நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் இது கிராம நாகரிகம். நகர நாகரிகம் ஃபர்ஸ்ட் வந்தது சிந்து சமவெளி. நெக்ஸ்ட் ஆரியர்களும் இந்தியாவில் அவர்களின் வாழ்விடங்களும்.
ரிக்வேத கால ஆரியர்கள், அதாவது வந்து தொடக்க வேதகால ஆரியர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நாடோடிகள். இவங்க மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவங்கனால கால்நடைகள் தான் இவங்களோட முக்கிய சொத்தாக இருந்தது. இவங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருந்தாங்க. அடுத்தது ரிக்வேத காலத்தில் ஆரியர்களோட வாழ்விடம் வந்து பஞ்சாப். ஸோ சப்த சிந்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி தான் அவங்களுடைய நிலப்பரப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா ஆரியர்கள் கிமு 1000 இந்த காலகட்டத்தில் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து மற்றும் கங்கை சமவெளிகளில் வந்து குடியேறினாங்க. இவங்க இந்த இரும்பாலான கோடரி, இரும்பாலான கொழுமுனை கொண்ட கலப்பை இதெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து இரும்போட பயன் வந்து சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாது. அடுத்தது 4 வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வன. இந்த ரிக் மட்டும்தான் முன்வேத காலத்தைச் சேர்ந்தது, யஜுர், சாம, அதர்வன பின்வேத காலத்தைச் சேர்ந்தது. அடுத்தது வேத இலக்கியங்கள். ஸோ சான்றுகளை பொறுத்த வரைக்கும் வேத இலக்கியங்கள் இதை இரண்டாக வந்து பிரிக்கிறாங்க, ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதி அப்படின்னாலே வந்து சவுண்டு, அதாவது வந்து வார்த்தைகள். ஸோ சவுண்டு அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வந்து அது வந்து வாய் வழியாக பேசப்பட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனது. ஸோ 4 வேதம், பிராமணம், ஆரண்யம், உபநிடதம் இது எல்லாமே வந்து ஸ்ருதிகளாலானது. இவை புனிதமானவை, நிலையானவை, கேள்வி கேட்கப்பட முடியாத உண்மை அப்படின்னு சொல்லி கருதப்பட்டவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ஸ்ருதினாலே கேட்டல் நம்ம சொன்ன தகவல் இருக்குது. வாய்மொழி வாயிலாக அடுத்த தலைமுறை கடத்தப்பட்டது. ஸ்மிருதி அப்படின்னா பார்த்தோம்னா இது என்னன்னா எழுதப்பட்டது. இவை வந்து எழுதப்பட்டது. ஸோ எழுதப்பட்ட பிரதி அப்படின்றது இதோட பொருள். ஆகமம், தாந்திரிகம், புராணம், இதிகாசம் இந்த மாதிரி எல்லாமே ஸ்மிருதிகளாக இருந்தது. இதெல்லாம் வந்து நிலையானவை கிடையாது. தொடர்ந்து அடுத்தடுத்து மன்னர்கள் வர்றப்போ மாற்றி எழுதப்பட்டது. அதான் வந்து ஸ்மிருதி அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ ஸ்ருதி, ஸ்மிருதி அதற்கான எடுத்துக்காட்டுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஸ்ருதியில் 4 வேதம், பிராமணம், ஆரண்யகம், உபநிடதம். ஸ்மிருதியை பொறுத்த வரைக்கும் இதிகாசம், புராணம். இந்த இதிகாசத்தில் ராமாயணம், மகாபாரதம், புராணம் சிவபுராணம், விஷ்ணு புராணம் போன்ற 18 புராணங்கள் இருக்குது. சூத்திரங்கள் தர்மசூத்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி இது எல்லாமே வந்து இதில் வருது. அடுத்து இந்தியாவின் தேசிய குறிக்கோளாக இருக்கக்கூடிய சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற வாக்கியம் வந்து முண்டக உபநிஷத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து தொல்பொருள் சான்றுகளை பொறுத்த வரைக்கும் சிந்து மற்றும் கங்கை பகுதிகளிலையும் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இந்த இடங்கள்லாம் வந்து அவங்களுடைய இரும்பு கருவி, மட்பாண்டம் இதெல்லாம் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வேத காலத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ரிக்வேத காலம் அல்லது தொடக்க வேத காலம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பின்வேத காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது அவங்களுடைய காலம். ரிக்வேத காலத்துக்கு 1500லேருந்து 1000, பின்வேத காலம் 1000லேருந்து 600 வரைக்கும். வேதகால பண்பாடை பொறுத்த வரைக்கும் ரிக்வேத கால அரசியல் உறவுகள் வந்து ரத்த உறவுகளை வந்து அடிப்படையாக கொண்டது. இங்கே வந்து குலம் அப்படிங்கிறதா அரசியலோட அடிப்படை. இது முக்கியமானது. குலம் அப்படின்றதான் அடிப்படை. இதோட தலைவர் வந்து குலபதி. பல குடும்பம் சேர்ந்து ஒரு கிராமம் மாறுது. அந்த கிராமத்தோட தலைவர் பேர் கிராமணி. அதுக்கப்புறம் ஒரு பல கிராமங்களை கொண்டது விசு. இதோட தலைவர் விஷயபதி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனா அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்த குழு. விஸ் எல்லாம் சேர்ந்தது ஜனா. இந்த ஜனாவோட தலைவர் தான் ராஜன். இவரை வந்து ஜனஷ்ய கோபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதோட பொருள் வந்து மக்களின் பொருள், சரி, மக்களின் பாதுகாவலர். ரிக்வேத காலத்தில் பல இனக்குழுக்கள் இருந்திருக்குது. ஸோ அந்த இனக்குழு அரசுகள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ராஷ்டிரம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. பல இனக்குழு அரசு இருந்திருக்குது. அதோடைய பேர் தான் ராஷ்டிரம்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா வந்து பரதர், மத்ஸ்யர், அடுத்து வந்து புரு, இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அரசர். அரசரை பொறுத்த வரைக்கும் இவர் யாருன்னா வந்து அந்த ராஜன்ற பொசிஷன், அதான் வந்து அரசர். இவரோட டியூட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சாரி, இவருடைய அதிகாரம் வந்து யார் கொடுத்தாங்கன்னா அந்த விதாதா, சபா, சமிதி, கணா ஆகிய அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்பட்டது. இவங்க சொல்கிறதான் அவர் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தொடக்க வேத காலத்தில் இருக்கும். இதில் விதாதா இதுதான் வந்து மிக பழமையான இனக்குழுவோட பொதுக்குழு, பழமையானது. அரசர் வந்து இவருக்கு தனக்காக உதவி செய்கிறதுக்காக வந்து புரோகிதர் ஒரு, அதாவது ராஜகுருன்னு சொல்கிற ஒருத்தர் வந்து பணியில் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அரசருக்கு சேனானி ஒருத்தர் உதவி பண்ணுறாரு. கிராமங்களோட தலைவர் கிராமணியாக இருக்கார். நெக்ஸ்ட் வந்து ஆரியர்கள். ஸோ இதெல்லாம் வந்து இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் தொடக்க வேத காலத்தில் சொல்கிறாங்க. அதில் அந்த சபா சமிதி இதோடைய பொருளை பார்ப்போம். சபான்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம், சமிதி அப்படின்னா பொதுமக்கள் அனைவரையும் கொண்ட குழு. நெக்ஸ்ட் வந்து இந்த அடுத்த பின்வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் கங்கை யமுனை நதிகளுக்கு குடியேறினப்போ இப்போ தான் என்ன ஆகுதுன்னா பிரதேச அரசுகளாக மாற்றம் அடையுது. பரம்பரை அரசுரிமைன்றது வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஸோ இப்போ வந்து அரசருக்கு அப்புறம் அவரோட பையன் தான் அப்படிங்கிற மாதிரி உருவாகுது. முடியாட்சி முறையில் அரசரோட அதிகாரம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் அரசர் வந்து இதற்காக பல சடங்கு யாகங்களை நடத்துகிறாங்க இந்த பின்வேத காலத்தில். பின்வேத காலத்தில் பல ஜனாக்கள் இனக்குழுக்கள்லாம் இணைக்கப்பட்டு ஜனபதம் அல்லது ராஷ்டிரம் அப்படின்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஸோ ஜனாக்கள் இணைக்கப்பட்டு ராஷ்டிரம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நிலம் வந்து உண்டாக ஆரம்பிக்குது. அடுத்த சமிதி, சபா இதெல்லாம் தங்களோட முக்கியத்துவத்தை இழந்துருது. விதாதான்றது இல்லாமே போயிடுது. பாலி அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி வந்து அவங்களா கொடுக்கப்பட்ட ஒரு காணிக்கை, பின்வேத காலத்தில் இது ஒரு வரியாக மாறுது. அடுத்து இந்த காலகட்டத்தில் குரு மற்றும் பாஞ்சால அரசுகள் செழித்தோங்கி பெருசாகுது. இதுக்கப்புறம் அயோத்தி, இந்திரபிரஸ்தம், மதுரா போன்ற நகரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தான் உண்டாகுது. பாலின்றது என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் தன்னுடைய விவசாய மகசூலில் கால்நடைகளில் 6ல் 1 பங்கை வரியாக செலுத்துறது தான் பாலி. நெக்ஸ்ட் சமூக அமைப்பு. வேதகால சமூகம் வந்து தந்தை வழி சமூகம். இங்கே வந்து பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிற தோல் கொண்ட ஆரியர், கருப்பு நிற தோல் கொண்ட ஆரியர் இல்லாதவங்க வந்து வேறுபடுத்திக்கிட்டாங்க. கருப்பு நிற ஆரியர் இல்லாத மக்களை என்னன்னு சொன்னாங்கன்னு கேட்கலாம். தசையும் அல்லது தாசர்கள்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. தொடக்க வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா வந்து 3 பிரிவுகள் இருந்துச்சு. ஸோ பொதுமக்கள் விஷ்ணு சொல்லப்பட்டாங்க, போர் வீரர்கள் சத்திரியன்னு சொல்லப்பட்டாங்க, மதகுரு பிராமணர்கள்னு சொல்லப்பட்டாங்க. இதுவே வந்து பின்வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆரியர் இல்லாத மக்களை வந்து ஆரியர்கள் ஸோ தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தப்போ 4 இறுக்கமான வர்ண அமைப்பு உண்டாச்சுன்றாங்க. என்னென்னா மதகுரு பிராமணர், சத்திரியர் அதை போரிடக்கூடியவங்க, நில உரிமையாளர்கள் வைசியர்கள், வாணிபம் பண்ணுறவங்க, அடுத்து வேலைத்திறன் கொண்ட சூத்திரர், ஸோ வேலை பார்க்குறவங்க சூத்திரர் அப்படின்ற மாதிரி 4 வர்ணாசிரம முறைன்றது வந்து உண்டாக ஆரம்பிச்சது. நெக்ஸ்ட் வந்து பொருள் சான்றுகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேத காலத்தில் வந்து அதிக அளவில் பொருள் சான்றுகள் கிடையாது. வந்து இலக்கிய சான்றுகள் தான் அதிக அளவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த பெண்களின் நிலை. ரிக்வேத காலத்தில் சிம்பிளாக சொன்னால் ரிக்வேத காலத்தில் பெண்களுக்கு ஓரளவுக்கு மதிப்பு இருக்கும். பின்வேத காலத்தில் சுத்தமாக அது இல்லாமல் போயிடும், அவ்வளோதான். உள்ள என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். மனைவி குடும்பத்தின் தலைவியாக ரிக்வேத காலத்தில் மதிக்கப்பட்டாங்க. ஸோ அவங்களோட வீட்டில் சடங்குகள்லாம் நடத்துனாங்க பெண்கள். குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கைம்பெண் மறுமணத்துக்கு எந்த தடையும் கிடையாது. சொத்துக்களை வாங்குறதுக்கு ஆனால் அவங்களுக்கு மறுக்கப்பட்டது. இது மட்டும் இந்த தொடக்க வேத காலத்தில். பொது நிகழ்வுகளில் அவங்க கலந்துக்கல, இந்த விஷயத்த சொல்கிறாங்க. குடும்பத்துக்குள்ளார ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க.
அடுத்து வந்து பார்த்தோன்னா பின்வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துலையும் அவங்களுடைய நிலை மோசமாயிடுச்சு. ஸோ குடும்பத்தில் சடங்குகள் நடத்த முடியாமல் போயிடுச்சு. திருமணம்க்கு நிறைய விதிகள் உண்டாகுது. பலதாரமணம் சாதாரணமாக நடைபெறுது. மறுமணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. பெண் கல்வி மறுக்கப்படுது. கலப்பு திருமணம் நிராகரிக்கப்படுது. இதெல்லாம் பின்வேத காலத்தில். அடுத்து பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வந்து வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் கால்நடை மேய்ச்சல், வேளாண்மை இதுதான் உங்கள் காலகட்டத்தில் இருந்தது. ஸோ கால்நடை மேய்ப்பது அப்படின்றது ரிக்வேத காலத்தில் இருந்தாலும் மரவேலை செய்வோர், தேர் செய்கிறவங்க, மண்பாண்டம் செய்கிறவங்க, துணி நெய்கிறவங்க இவங்களாம் இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பழுப்பு நிற மஞ்சள் மட்பாண்டம் தான் இவங்களுடைய காலத்தை சேர்ந்தது. தொடக்க வேத காலத்துடைய மட்பாண்டம் பழுப்பு நிற மஞ்சள் மட்பாண்டம். அடுத்து வந்து பார்த்தோன்னா வீட்டு விலங்குகளை பழக்கலாம், அதெல்லாம் இந்த குதிரை, பசு, வெள்ளாடு, செம்மறியாடு இதெல்லாம் பழக்கப்படுத்தப்பட்டதுன்றாங்க. அடுத்து சிந்து பஞ்சாப் பகுதிகளில், அதாவது வந்து இது வந்து நமக்கு பின்வேத காலத்தில் இவங்க குடியேறினதுக்கு அப்புறமேட்டு இவங்க வேளாண்மை செய்ய தொடங்குறாங்க. யவா அவங்களுடைய முக்கியமான, யவானா பார்லி அவங்களுடைய முக்கியமான பயிராகுது. கோதுமை பருத்தியும் சிந்து வெளியில் பயிரிட்டிருக்காங்க. ஆனால் ரிக்வேத காலம், அதாவது தொடக்க வேத காலத்தில் வந்து இதை பற்றி எந்த ஒரு குறிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷம் இருபோக சாகுபடி நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து இதுவும் பின்வேத காலத்துலையும் இதே தான் வரும். யானைகளையும் பழக்கப்படுத்துகிறாங்க. ஸோ இது பின்வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் யானைகளையும் பழக்கப்படுத்துறாங்க. இதற்கு முன்னாடி நம்ம வந்து ஆரியர்களுக்கு குதிரை தெரியும், சிந்துவெளி மக்களுக்கு யானையை தெரியாதுன்னு சொல்லிட்டு சிந்துவெளி மக்களுக்கு யானையை தெரியும், ஆரியர்களுக்கு குதிரையை தெரியும்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆரியர்களுக்கு வந்து யானையை தெரியாதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அது எப்போன்னா தொடக்க காலத்தில் இருக்க ஆரியர்களுக்கு வந்து குதிரையை வந்து தெரியும், யானையையும் தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா வந்து அவங்க யானைகளை பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பின் வேத காலத்தில் யானைகளை பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து தொடக்க வேத கால கைவினைகளோடு நகை செய்வோர், சாயத்தொழில் செய்கிறவங்க, உலோகத்தை உருக்குறவங்க இவங்களாம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடுன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அந்த பின்வேத காலத்தை சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து கலப்பை, இரும்பு கோடரி ஆகியவற்றோட உதவியோட அதிக அளவில் வேளாண்மை செய்யப்படுது. நெல், கோதுமை, பார்லிலாம் பயிர் செய்யப்படுது. நிலத்தில் மீது தனியுரிமை உண்டாகுது. எப்போ? பின்வேத காலத்தில். அடுத்தா வந்து பார்த்தோன்னா வந்து உபரி அப்படின்றது ஏற்படுது. அதாவது வணிகம் உண்டாகணும்னா நம்மளுடைய தேவையை தாண்டி நம்ம அதிகமாக சேர்க்குறப்ப தான் அது வந்து நம்மளுடைய தேவையை தாண்டி ஒரு விஷயத்தை நமக்கு கிடைக்குதுன்னா அதை வந்து வணிகம் பண்ண ஆரம்பிப்போம். அப்படி தான் வந்து இந்த நிறையா உபரி உற்பத்தி ஏற்படுறதுனால வணிகம்ன்றது பெருமளவில் பெருகுச்சு. பண்டமாற்று முறை வந்து அதிகமாக காணப்படுது. இந்த காலகட்டத்தில் நிஸ்கா, சதமானா போன்ற தங்க நாணயமும் கிருஷ்ணலா என்ற வெள்ளி நாணயமும் வணிகத்தில் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது ரிக்வேத காலத்தில் மக்கள் என்னென்னலாம் தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா தங்கத்தை ஹிரண்யான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இரும்பு சியாமா, தாமிரம் செம்பு, அவங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தங்கம் ஹிரண்யா, இரும்பு சியாமா, தாமிரம் அதாவது செம்பு, நம்மளுடைய காப்பரை வந்து என்ன சொல்கிறாங்க, அயாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மதம். ரிக்வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரியர்கள் வந்து நிலம் மற்றும் ஆகாய கடவுள்களை வழிபடுறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பிரஜாபதி அப்படின்றவர்லாம் இல்லை. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா வந்து பிருத்வி நிலம், அக்னி நெருப்பு, வாயு காற்று, வருணன் மலை, இந்திரன் இடி இவங்களை வழங்கினாங்க. அதிதியும் உஷாவும் வழங்கப்படுறாங்க. ஸோ இந்த பெண் தெய்வங்களை வழங்குறாங்க. அதித்தினா தீய கடவுள், உஷானா விடியற்காலை தோற்றம், விடியற்காலை கடவுள் அவங்க தான். அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தொடக்க காலத்தில் வேத மந்திரங்களை பாராயணம் செய்கிறதா முக்கியமானதாக இருந்திருக்குது. குழந்தைகள் வந்து பிரஜா, பசு, கால்நடை, செல்வம், தனா இதுக்காக வந்து அவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்க. பசு புனிதமான விலங்காக வந்து கருதப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கோயில் கிடையாது, சிலை வழிபாடும் இல்லை. பின்வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் மதகுருன்றது தொழிலாகவும் பரம்பரை தொழிலாகவும் ஆயிடுச்சு. ஆரியர் அல்லாத கடவுள்களும் வந்து நிறைய ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கலாம்ன்ற சொல்கிறாங்க. இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்துட்டாங்க. பிரஜாபதி படைப்பவர், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர்னு சொல்லிட்டு கடவுள்கள் முக்கியத்துவம் பெறுறாங்க. வேள்விகளும் சடங்குகளும் விரிவடையுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கல்வியை பொறுத்த வரைக்கும் குருகுல கல்வி. குருகுல கல்வினா வந்து ஆசிரியரோட போயிட்டு ஒரு 12 வருஷம் வந்து படிக்கணும். ஸோ குருகுலம்ன்ற சொல் வந்து குரு ஆசிரியர், குலம் அப்படின்னா அவருடைய குடும்பம் அல்லது வீடு. இந்த சமஸ்கிருத இரண்டு வார்த்தைகளோட கூட்டு. அடுத்து இதில் மாணவர்கள் குருவோட தங்கி சேவை செஞ்சு படித்தாங்க. வாய்மொழியில் கல்வி கட்டுறாங்க. கற்றதை வந்து சொல்லி பார்த்து மனப்பாடம் செஞ்சுருக்காங்க. 4 வேதம், இதிகாசம், புராணம், ஜோதிடம், கணிதம், இராணுவ உத்தி இதெல்லாம் கற்றுத்தரப்பட்டுள்ளது. அடுத்து ஒழுக்கமான வாழ்க்கை மேற்கொள்வதற்கான பயிற்சியும் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இருபிறப்பாளர்கள். இருபிறப்பாளர்கள் அப்படின்னா வந்து சத்திரியர்களும் பிராமணர்களும் மட்டும்தான் வந்து குருகுலத்தில் மாணவர்களை சேர்க்கப்பட்டாங்க. பெண்களுக்கு கல்வி அளிக்கப்படவில்லை பின்வேத காலத்தில். அடுத்து வந்து 4 ஆசிரமம். ஸோ இது வந்து வயதின் அடிப்படையில் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆண்களோட வாழ்நிலை அப்படின்றது இருக்குது, இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன அப்படின்னா பிரம்மச்சரியம் மாணவ பருவம், கிரகஸ்தம் திருமண வாழ்க்கை, மூணாவது வனப்பிரஸ்தம் காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், நான்காவது சந்நியாசம் வீடு பேறு அடைதல். வந்து அவங்க வந்து துறவற வாழ்க்கை மேற்கொள்ளணும். இந்த 4 ஆசிரம முறைகளும் பின்வேத காலத்தில் இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் இந்த காலகட்டத்தில் பின்வேத காலம் அந்த காலகட்டத்தில் வேத காலத்தில் நடந்த தமிழகத்தில் இருந்த பண்பாடை பற்றி இங்கே பேசுகிறாங்க. ஸோ இந்த வட இந்தியாவோட தொடக்க வேத கால பண்பாடு என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இந்திய துணைக்கண்டத்தில் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய செம்பு கால பண்பாடோடு ஒத்துப்போச்சு. வட இந்தியாவோட தொடக்க வேத காலம்ன்றது செம்பு கால பண்பாடோடு ஒத்துப்போச்சு. மக்கள் செம்பையும் கல்லையும் பயன்படுத்தினாங்க, அதனால செம்பு காலகட்டம்னு சொன்னாங்க. அடுத்து இந்தியாவோட அந்த செம்பு கால பண்பாடுன்றது ஒரிஜினலாக என்னன்னா முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாடு. அதாவது வந்து நல்லா செழித்தல இருந்த ஹரப்பா பண்பாட்டோட சமகால பண்பாடு. ஹரப்பா பண்பாடு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டும் பார்த்தோன்னா செம்பு கால பண்பாடு வந்து போயிட்டு தான் இருந்திருக்குது. வட இந்தியாவில் ஏற்பட்ட பின்வேத கால பண்பாடு அப்போது தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் இருந்திருக்குது. ஸோ வந்து வட இந்தியாவில் தொடக்க வேத காலத்தில் செம்பு கால பண்பாட்டோட போகுது. வட இந்தியாவில் பின்வேத கால பண்பாடு போகிறப்போ தென்னிந்தியாவில் இரும்பு காலம் போயிட்டு இருந்திருக்குது. இந்த இரும்பு காலம் முடிகிறப்போ மக்கள் எல்லாம் பெருங்கற்கால பண்பாட்டில் என்ட்ராக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கிமு 600லேருந்து கிபி 100 வரைக்கும். பெருங்கற்காலம் அப்படின்னா பெரிய பெரிய கற்களை வந்து இறந்ததுக்கு அப்புறமேட்டு, மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமேட்டு அது மேலே வந்து பெரிய பெரிய கற்களை போட்டு மூட்டு போனாங்க. இதுதான் வந்து பெருங்கற்கால பண்பாடுன்றாங்க. பண்டைய தமிழகத்தில் பெருங்கற்காலம் சங்க காலத்திற்கு முந்தைய காலத்தோட ஒத்து போகுது. சங்க காலத்துக்கு முந்தைய காலத்தில் நமக்கு பெருங்கற்கால பண்பாடு இருந்ததுன்றாங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ண மட்பாண்டம் கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் தான் பெருங்கற்காலத்தோட ஒரு கூறாக இருந்திருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடோட பெருங்கற்காலம். இதை வந்து பெருங்கற்காலம்னா மெகாலித்திக் ஏஜ்னு சொல்கிறாங்க. மெகான்றது வந்து பெரிய, லித்துனாக கல், கிரேக்க சொல்லானது.
இறந்தவர்களை புதைத்த இடத்துக்கு மேலே கற்பலகைகளை கொண்டு மூடுனதுனால பெரிய பெரிய கற்களை வச்சு மூடுனதுனால பெருங்கற்காலம்ன்றாங்க. தமிழ்நாட்டோட பெருங்கற்கால இடங்கள். ஸோ ஆதிச்சநல்லூர் ஃபஸ்ட்டு தூத்துக்குடி மாவட்டம். இதில் எது ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ வெண்கலத்தாலான உருவம், இந்த புலி, யானை, மான் போன்ற வெண்கலத்தாலான உருவம் கிடச்சிருக்குது. அடுத்து மட்பாண்டம் செய்தல். அடுத்து வந்து இதெல்லாம் நார்மலாகவே எல்லா இடத்துலையும் முதுமக்கள் தாலி, மட்பாண்டம், குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு இதெல்லாம் எல்லாமே நார்மலாகவே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த வெண்கலத்தாலான உருவங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கீழடி சிவகங்கை. இங்கே பொறுத்த வரைக்கும் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுக்காவில் கீழடி கிராமத்தில் மட்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணி, வெண்கல் படிகம், முத்து இந்த மாதிரி நிறைய விஷயம் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமானது இந்த சங்கு வளையல் தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை இங்கே கிடைச்சிருக்குன்றது முக்கியம். 2017 வந்து இவங்க இங்கே கிடைச்ச 2 மாதிரிகள் எடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக் அப்படின்ற கம்பெனிக்கு அனுப்பினப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கிமு 200 சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து பழங்கால தொற்பொருட்கள் எங்கன்னா ரோம் நாட்டை சேர்ந்தது வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து இந்தியாவிற்கும் ரோம் நாட்டுக்கும் தொடர்பு இருக்குன்றது இது மூலமாக தெரிய வருது. அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது பற்றி பெரிப்ளஸ் அப்படிங்கிற நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்து மீது மேலே வரி போட்டிருக்குன்னு சொல்லிட்டும் இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பொருந்தல், திண்டுக்கல். பொருந்தல்னாலே நமக்கு அரிசி தான் ஞாபகம் வரணும். ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் வந்து கதிரறுக்கும் அருவாள், ஈட்டி, கொழுமுனை ஆகியெல்லாம் கிடைச்சிருக்குது. இங்கே அரிசி நிரம்பிய பானை, மக்களோட முக்கிய உணவு அரிசி இருந்ததுன்னு இது மூலமாக தெரிய வருது. அடுத்து பையம்பள்ளி, வேலூர் மாவட்டம். ஸோ இங்கேனாலே இரும்பு தான், வேலூர்னாலே இரும்பு தான். பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைச்சிருக்கு. இங்கேருந்து ரேடியோ கார்பன் மூலமாக அவங்க செக் பண்ணப்போ இந்த காலகட்டம் கிமு 1000 சேர்ந்த பொருட்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து கொடுமணல், பதிவிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய கொடுமணம் அப்படிங்கிற ஊர் தான் இந்த கொடுமணல்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. ஈரோடுனாலே உங்களுக்கு வந்து டக்குன்னு துணி தான் ஞாபகம் வரணும். இங்கே நூல் சுற்றி வைக்க பயன்படும் சுழலச்சு, துணி, சிறிய துண்டு, கருவி, ஆயுதம் இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புதைகுழி மேட்டு பக்கத்திலுடைய நினைவுகள் வந்து பெருங்கற்காலத்தை சார்ந்ததுன்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்குது. ஸோ பெருங்கற்காலத்தில் நினைவுகள் வந்து மென்ஹிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த தமிழ்நாட்டின் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். இந்த முதுமக்கள் தாலி அப்படின்னாலே இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. இதில் கற்திட்டை, டோல்மன் இந்த மாதிரி இருக்கிறது வந்து கற்திட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இறந்தவர்களை புதைத்த இடத்துல வந்து 2 கற்பலகை வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பலகை வச்சிருக்குது. இது எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா வீரராகவபுரம், இது எங்கன்னா காஞ்சிபுரம், கும்மாள மருதுப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம், பாண்டவன் திட்டு அப்படிங்கிறது தருமபுரி. நினைவு கற்கள் மென்ஹிர், பிரிட்டானிய மொழியில் மென் அப்படின்னா கல், கிர் அப்படின்னா நீளமானு. ஒரே நீளமான கல்லை வைக்கிறதா இந்த மென்ஹிர்னு சொல்லப்படக்கூடியது. இது எங்கே காணப்படுதுன்னா திருப்பூர், சிங்கரிபாளையம், தேனியில் இருக்கக்கூடிய வெம்பூர் ஆகிய இடங்களில் காணப்படுதுன்றாங்க. நெக்ஸ்ட் இந்த திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து உப்பாற்றின் இரு கரைகளில் காணப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
உப்பாற்றின் இருகரைகளும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டிலையும் ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலையும் கொடுமணல்லையும் இது வந்து காணப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நடுகள், இறந்து போன வீரனோட நினைவுக்காக வந்து போற்றும் வகையில் நடுகள் நடப்படுது. ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு எக்ஸாம்பிள் புள்ளிமான் கோம்பை. இது எங்கே இருக்குன்னா நமக்கு வந்து தேனி மாவட்டம் புள்ளிமான் கோம்பை. அதுக்கடுத்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய மானூர், தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாளங்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புள்ளிமான் கோம்பை. இது வந்து இப்போது தேனி மாவட்டம். ஸோ இந்த இடங்கள்லாம் பார்த்தோன்னா நமக்கு நடுகர்கள் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த படம் அவ்வளோதான்.